ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற பயங்கரவாத தடுப்பு பிரிவின் விசாரணை அதிகாரியான பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக்க டி சில்வாவை எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோரை படுகொலை செய்வதற்கு சூழ்ச்சிகளை வகுத்திருப்பதாக பயங்கரவாத விசாரணை பிரிவின் பிரதி பொலிஸ் மா அதிபர் நாலக்க டி சில்வா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. பிரதி பொலிஸ் மா அதிபர் நாலக்க டி சில்வா இந்த படுகொலை சூழ்ச்சி தொடர்பாக தொலைபேசி ஊடாக கலந்துரையாடியிருப்பதாக தெரிவித்த மோசடி தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி நாமல் குமார அண்மையில் குரல் பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் நாலக்க டி சில்வாவை கைது செய்திருந்ததோடு அவரது குரல் பதிவு அடங்கிய இருவட்டினை அரச பகுப்பாய்வு திணைக்களத்திற்கும் அனுப்பி வைத்திருந்தது. விசாரணையின் போது இருவட்டிலிருந்த குரல் பதிவும் நாலக்க டி சில்வாவினது குரலும் வித்தியாசப்படவில்லை என்று தெரிவித்ததற்கு அமைய மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதி பொலிஸ் மா அதிபர் நாலக்க டி சில்வாவும் முதலாவது சந்தேக நபரான இந்திய பிரஜையும் மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மன்றில் முன்னிலையான குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசேட அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தனர். நாமல்குமாரவின் தொலைபேசியிலிருந்து அளிக்கப்பட்ட ஒலிப்பதிவுகளை மீள பெற்றுக் கொள்வதற்காக ஹாங்காங் நோக்கிச் சென்ற குழுவினர் கடந்த பதினான்காம் திகதி ஸ்ரீலங்கா திரும்பியதாகவும் கடந்த எட்டாம் திகதி இரவு குறித்த மூவரடங்கிய குழுவினர் ஹாங்காங் நோக்கி சென்றிருந்ததாகவும் மன்றில் குறிப்பிட்டனர். குறித்த தொலைபேசியிலிருந்து அளிக்கப்பட்டிருந்த முப்பத்தொன்பது பொதுத்தரவுகள் உட்பட பல்வேறு ஒலிப்பதிவுகள் மீள பெற்றுக் கொண்டதாகவும் அதன்படி விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் ரகசிய போலீசார் மேலும் கூறியுள்ளனர். குறித்த தரவுகள் அடங்கிய அறிக்கையையும் வழக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் மன்றிற்கு சமர்ப்பிப்பதாகவும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன்போது குறுக்கீடு செய்த நாலக்க டி சில்வா தரப்பு சட்டத்தரணி சிறந்த ஜெயவர்தன உலகிலேயே குற்றச்சாட்டை முன்வைத்து கைது செய்ததன் பின்னர் ஆதாரங்களை திரட்டுகின்ற நிறுவனமாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் செயற்பட்டு வருவதாகவும் எதிர்வரும் தேர்தல் வரை விசாரணைகளை அவர்கள் தாமதப்படுத்த முயற்சித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். எனினும் இந்த குற்றச்சாட்டை மன்றில் முன்னிலையாகியிருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் இரு அதிகாரிகளும் மறுத்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து பிரதி பொலிஸ் மா அதிபர் நாலக்க டி சில்வாவுக்கான பிணை கோரிக்கையை சட்டத்தரணி ஜெயவர்தன மன்றில் முன்வைத்த போதிலும் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் ஏழின் கீழ் இரண்டு படி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதால் அவருக்கான பிணை வழங்குவதற்கான அதிகாரம் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்துக்கு இல்லை என்று சுட்டிக்காட்டிய மேலதிக நீதவான் ரங்கதிசா நாயக்க பிணை கோரிக்கையை நிராகரித்ததோடு விசாரணைகள் முடியும் வரை பிணை வழங்க முடியாது என்றும் அறிவித்தார். இருந்தபோதிலும் நாலக்க டி சில்வாவின் குழந்தை டெங்கு நோய் காரணமாக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் குழந்தையின் மனநிலையை கருத்தில் கொண்டு நாலக்க டி சில்வாவுக்கு அவரது குழந்தையை சந்திப்பதற்கான அனுமதியை வழங்குமாறு சட்டத்தரணி ஜெயவர்தன கோரினார். இதற்கான அனுமதியை வழங்கிய நீதவான் ரங்கதிசா நாயக்க வழக்கு மீதான அடுத்த கட்ட விசாரணைகளை எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வரை ஒத்திவைத்தார்.
IBC Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சமல்க சம்பத்துடன் கொழும்பு கோட்டை நீதிமன்ற வளாகத்திலிருந்து ஸ்ரீயான் சுஜித்.